கார்த்திகை தீபமென காடெல்லாம் பூத்திருக்கும், பார்த்திட வேண்டுமடி கிளியே பார்வை குளிருமடி. காடு பொருள் கொடுக்கும் காய்கனி இன்றெடுக்கும், கூடி கழித்திடவே கிளியே குளிர்ந்த நிழல் கொடுக்கும். குரங்கு குடியிருக்கும் கொம்பில் கனிபறிக்கும், மரங்கள் வெண் மறைக்கும் கிளியே வழியில் தடை இருக்கும். பச்சை மயில் நடிக்கும் பன்றி கிழங்கெடுக்கும், நச்சரவம் கலங்கும் கிளியே நரியெல்லாம் ஊளையிடும். அதிமதுர தழையை யானைகள் தின்றபடி புது நடை போடுபடி கிளியே பூங்குயில் கூவுமடி. சிங்கம் புலிக்கரடி சிறுத்தை விலங்கினங்கள் எங்கோ தெரியுமடி கிளியே இயற்கை விடுதியிலே. எங்கோ தெரியுமடி கிளியே இயற்கை விடுதியிலே, இயற்கை விடுதியிலே, இயற்கை விடுதியிலே.